என் இனிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி பாரதிபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கர் உறுதி காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக வந்து பாருங்கள். வடக்கு மாகாணத்தில் வந்து நிறைய காணி வீடியோக்கள் தொடர்ச்சியாக நாங்கள் வந்து பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களையும் நேரடியாக தந்து கொண்டிருக்கிறதால உங்களுக்கு என்னுடைய சேனல் வந்து கண்டிப்பாக வந்து பிரியோசனமாக இருக்கும். ஆகவே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம். இந்த காணி வந்து கிளிநொச்சி பாரதிபுரத்தில் சரியாக எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இரணைமடு சந்தியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. காணிக்கு வருகின்ற பாதையினுடைய அமைப்பு வந்து கிரவல் பாதையாக இருந்தாலும் நல்ல அகல பாதையாக தான் இருக்குது. காணிக்குள்ளே நாங்கள் போன உடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குடிதண்ணி லைன் வந்து இருக்குது. இந்த பாருங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து குடிதண்ணி லைன் இருக்குது, நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கிணறு ஒன்று இருக்குது. நல்ல தண்ணியோட இந்த கட்டுக்கிணறு வந்து இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 ரூம் ஹோல் கிச்சனோட வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குது. வீடை பொறுத்த வரைக்கும் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து வேலையில் செய்து எடுத்துக்கொள்ள வேண்டி இருக்குது. வீடு பெயிண்டிங் வேலையெல்லாம் செய்ய வேண்டியிருக்குது, நிறைய பூச்சி வேலையெல்லாம் அங்கங்கே செய்ய வேண்டியிருக்குது. வீடை கொஞ்சம் நீங்கள் திருத்தி தான் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்குது. வீட்டினுடைய அத்திவாரம் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் உயரம் இல்லாமல் போயிட்டோ அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும் எனக்கு தோணுச்சு. நீங்கள் வந்து நேரடியாக போய் பார்வையிட்டு அதை எடுத்துக்கொள்ளுங்க. மற்றபடி வீடு கொஞ்சம் செய்யணும், செய்தான் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் குளிக்கிற வசதியோடு இருக்குது. வெளியில் சுற்றி வர கட்டி தொட்டியெல்லாம் போட்டிருக்காங்க. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழி கூடுகள் எல்லாம் இருக்குது. அதே நேரத்தில் டொய்லெட் வசதி, கரண்ட் வசதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. மொத்தம் 1 ஏக்கர் காணி இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை ஏக்கருக்கு தான் வந்து உறுதி இருக்குது. மிச்சம் வந்து பதிவு செய்யப்பட்ட நிலையிலே இருக்குது மிச்சம் அரை ஏக்கர். ஆனால் அரை ஏக்கருக்கு தான் உறுதி இருக்குது. அது வந்து உங்களுக்கு வந்து சட்டப்பூர்வமாக பதிஞ்சு தாரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து உரிமையாளரோட காய்ச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்குள்ளே வந்து இருக்கிற மரங்கள் நிறைய பயன் தரக்கூடிய மரங்களோட காணி இருக்குது. நல்ல சோலையாக நல்ல அமைப்பாக இருக்குது காணி, சச்சதுர காணியாக இருக்குது. ஏனையின் ரோட்டில் இருந்து கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தூரம் அப்படி தான் இருக்குமென்னு சொல்லி நான் நினைக்கிறேன். 2 கிலோமீட்டரும் வராது, 1.5 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். நல்ல மெயின் ரோட்டோட நல்ல வசதியான காணியாக தான் இருக்குது. வீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அளவான ஒரு சிறிய வீடு தான். முன்னுக்கு வந்து பத்தி இறக்கியிருக்கிறாங்க, அரைச்சிவர் வந்து வச்சிருக்கிறாங்க. அப்படியே நாங்கள் உள்ளுக்கு போனோம்னு சொன்னால் ஹோல் இருக்குது. ஹோலுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமி அறை இருக்குது. சாமி அறையோட சேர்த்து இன்னொரு அறை ஒன்று இருக்குது. டிவி வைக்கிறதுக்குரிய கட்டுகள் எல்லாம் கட்டியிருக்கிறாங்க. அப்படியே இந்த பக்கம் நாங்கள் போனோம்னு சொன்னால் குரோடோல் பகுதியால் இங்கால இன்னொரு ரூம் ஒன்று இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 3 ரூம்ஸ் இருக்குது. அதே மாதிரி இங்கால அப்படியே உள்ளுக்கு போனோம்னு சொன்னால் அதுக்குள்ளே வந்து அட்டாச் பாத்ரூம் வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. மாவுளெல்லாம் பதிச்சு செட்டப்பாக கட்டி வச்சிருக்கிறாங்க. கொமட் ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க.
இதான் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுடைய அமைப்பு. இதான் பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய முழுமையான அமைப்பு. வீட்டை பொறுத்த வரைக்கும் வீடு வந்து நீங்கள் வந்து திருத்தித்தான் எடுத்துக்கொள்ள வேணும். வீட்டினுடைய அத்திவாரம் வந்து கொஞ்சம் உயரம் இல்லாமல் இருக்குது. அது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து நேரடியாக பார்வையிட்டு செய்ய இயலுமான்றதை பார்த்துக்கொள்ளுங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி வந்து நல்ல வசதியான இடத்துல தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இரணமடு சந்தியில இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. அந்த சந்திக்கு போனீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வந்து நீங்கள் வந்து வாங்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இரணமடு சந்தையும் வந்து அது பக்கத்துலேயே தான் இருக்குது. எல்லா வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது இந்த காணி. நீங்கள் வந்து பஸ்ஸால் இறங்கி நடந்து வரக்கூடிய தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது.
காணிக்குள்ளே இருக்கிற பயன் தரக்கூடிய மரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வந்து ஒரு 50 தென்னை மரங்கள் இருக்குது. அதில் வந்து ஒரு 5-6 தென்னை மரங்கள் காய்க்கக்கூடிய நிலையிலையும் மற்ற தென்னை மரங்கள் வந்து ஒரு 3-4 வருஷ கண்டுகளாக நிற்கிது. மாமரம் வந்து ஒரு 2 மாமரம் நிற்கிது. ஜம்பு மரம் ஒன்று, அதே மாதிரி தேசி மரம் 4 தேசி மரம் இருக்குது. நாவல் மரம் ஒன்று இருக்குது. வாழை மரங்கள் வந்து ஆங்காங்கே கொஞ்சம் வாழை மரங்கள் வச்சுருக்கிறாங்க. வேம்பு ஒரு 4-5 வேம்பு நிற்கிது. இவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்குள்ளே இருக்கக்கூடிய மாதிரியான மரங்கள். ஓகே, இவ்வளோதான் காணியினுடைய அமைப்புன்னு சொல்ல போனால். மற்றபடி காணி வந்து ஒரு சச்சதுர காணியாக அமைஞ்சிருக்குது. எல்லா வசதிகளோடையும் இருக்குது. டவுனுக்கு வந்து நீங்கள் ஏனைய ரோட்டுக்கு நடந்து போகக்கூடிய தூரத்தில் காணியும் இருக்குது. காணி நல்ல பெருமதியான காணி. வீடு வந்து அவ்வளவு பெருமதி இல்லை. காணிக்கு தான் அந்த பெருமதி. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 70 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. ஆனால் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. நான் இதில் என்னுடைய நம்பரை தாரேன். எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் இந்த காணியை வந்து கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி உங்களுடைய காணிகளையும் வீடுகளையும் வந்து நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ள வேணுமா அப்படின்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய இதே நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்தி உங்களுடைய காணிகளையும் வந்து விளம்பரம் செய்து நல்ல முறையில் விற்பனை செய்து கொள்ள முடியும். எந்தவித ஒரு புரோக்கருடைய தலையீடுகளுமின்றி விற்பனை செய்து கொள்ள முடியும். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.